வலைக்கும். ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டேன். மணி 8 மணி ஆகுது. இப்போ ஸ்கூல் லீவ் டைம் தானே, அதனால் பார்த்தீங்கன்னா எந்திரிக்க 10 மணி 11 மணி இந்த மாதிரி ஆயிரும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 12 மணியாக ஆயிரும். நம்ம ஸ்ரீலங்கா அத்தானு பார்த்தீங்கன்னா அவங்க ரிலேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் வச்சுருக்காங்க, ஸ்ரீலங்கா ஹோட்டல். அங்கே சாப்பாடு நல்லாயிருக்கும், ஸ்ரீலங்கா ஃபுட்டு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வா சாப்பிடணும்னு ரொம்ப நாளாக கூப்பிட்டுக்கிட்டு இருந்தார். நான் போகவே இல்லை. நேற்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கண்டிப்பாக போனார். அதனால் அலாரம் வச்சு 8 மணிக்கு எந்திரிச்சிட்டு இப்போ கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா ஃபுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வரலாம்னு சொல்லி போகிறோம். ஸோ வாங்க, அத்தான் பார்த்தீங்கன்னா நமக்காண்டி அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருந்தார். அவர் தான் காலையிலே எழுந்திரிச்சு ஃபோன் அடித்தார். வாங்க இப்போ வண்டி நம்ம ஜிஎம்சி எடுத்துகிட்டு ஏன் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். எக்ஸிட்டு 14 இருக்குது அந்த ஹோட்டலு. இப்போ போயிட்டு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு வரலாம். அப்போலே வெயிட் பண்ணிக்கிட்டு நிற்காரு. நான் அவர்கிட்ட கிளம்பி வாரேன்னு ஃபோன் அடித்து வந்து கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆகுது. ஆப்போசிட்டில் தெரியுது பாருங்கள், இதுதான் அவர் ரூமு. ரூமை திறந்து போட்டு வெயிட் பண்ணுறாரு. கிளைமேட்டு பரவாயில்ல, இப்போ சவுதி அரேபியாவில் கொஞ்சம் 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 சேஞ்ச் ஆகிருக்கு. நைட்டு ஹீட்டு தெரியலை, கொஞ்சம் நார்மலாக இருக்குது. ஹீட் வந்து குறையுது. அப்படியே இந்த மாதம் முடிஞ்சிருன்னு வச்சுக்கோங்களேன், ஹீட் அப்படியே டவுன் ஆயிரும், செமையாக இருக்கும். ஸோ வண்டியை பாருங்கள், இந்த மண்ணு காற்று வந்து எப்படி கிடக்குன்னு. வண்டியை கழுகவே இல்லை, டைம் கிடச்சா வண்டியை கழுவணும். இந்த வண்டி பாருங்க எப்படி கிடக்குன்னு. இப்போ டியூட்டி இல்லையா, ஒரே ரெஸ்ட்டு, ஒரே தூக்கம், அதுக்கப்புறம் அப்படியே போகுது. மொபைல் நோண்டியே பாதி வாழ்க்கை போயிடுச்சு. ஆனால் இந்த சவுதி அரேபியாவில் அப்போ ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் மொபைல் கிடையாது. வீட்டுக்கு ஃபோன் பேச, அப்புறம் லெட்ரு தான் போடுவாங்களாம். ஸோ அப்போல்லாம் எப்படி தான் இருக்காங்களோ. இப்போ மொபைலு, அதுக்கப்புறம் ஃபோனு, டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துருச்சு. இவ்வளோ வளர்ந்தும் நம்மளால் இருக்க முடியல ஒரு வருஷத்துக்கு மேலே. ஆனால் அந்த காலத்துலலாம் இருந்திருக்காங்க. உண்மைக்குமே அது பெரிய விஷயந்தான், பாராட்டக்கூடிய விஷயந்தான். லெட்ரு மட்டும் போட்டுட்டு, அது லெட்ரு போட்டாலும் இங்கேருந்து லெட்ரு போட்டால் ஒரு மாதம் கழிச்சு தான் ஊரில் போய் சேரும். அங்கேருந்து லெட்ரு போட்டால் ஒரு மாதம் கழிச்சு தான் இங்கே வரும். ஸோ அப்படி தான் வாழ்ந்துருக்காங்க அந்த காலத்தில் வெளிநாட்டில் வாழ்ந்தவங்க, அதாவது வெளிநாட்டுக்கு வந்தவங்க. ஆனால் இப்போது வீடியோ கால் பேசுகிறோம் டெய்லி. ஸோ அவ்வளோ இருந்துமே ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்க முடியல. ஒரு 5 நிமிஷம் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே வார்மப் ஆனோம்னா அப்படியே எடுத்துகிட்டு கிளம்பிடுவோம். என்னன்னு தெரில, சிம்பிள் வந்துருக்குது, ஏர் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏர் செக் பண்ணணும் வண்டியில். ஆனால் அவர் தான் கோபத்தில் இருப்பார். 8:40, 8:10க்கு எனக்கு ஃபோன் அடித்தார், மாப்பிள்ளை கிளம்பிட்டியான்னு. நான் அப்போ தான் எந்திரிச்சிருக்கேன். அதான் ரெடி ஆகிட்டார். ஜிபாலா கீஸோடு நிற்காரு. குப்பையை கொண்டு போய் போட போகிறாருன்னு நினைக்கிறேன்.
வந்துடலாம் வந்துடலாம். இந்த ஜலதோஷம் மாத்திரம் ஏசியில் படுத்துட்டு இருந்துச்சா பிடிச்சது. நானும் ஒரு ப்ரோ சொன்னார் ஃபில்டரை க்ளீன் பண்ணி போடுங்கன்னு. ஓ அத்தானோ கீஸ் என்னது கையில்?
கையில் பலதியா கீஸ்.
இப்படி தானே மாம்சு போனோம்?
14.
ஹைவேல இறங்கி தானே போனோம்.
ஆ பிஸ்மில்லா.
வண்டிக்குள்ளே கொட்டிடாத மாம்சு.
சரி சரி. ஏதோ கூட வண்டி நல்ல நீட்டாக தானே இருக்கு.
நீட்டாக இருக்குது, ஸ்மெல் வரும்ல. பலதையா கீஸை கொண்டு வந்து எடுத்து வச்சுருக்கீங்க. அப்படியே அந்த பக்கம் எரிஞ்சு விடுங்க. நான் கால் பண்ணல தான் நீங்கள் எந்திரிச்சிங்களோ?
ஆமாம், அப்பா அனுமன் தூக்கம் இல்லை, இரவு நடத்தியா தலை கேட்டிங்க.
ஓமா, ஏன் ஓமா தூக்கம் இல்லை?
பொறு பொறு பொறு, இது என்னது கிளப்புறேன்?
எங்கே இருக்கு?
என்ன அங்கே முன்னு கொடுங்க.
இந்த பலதையா பெட்டி முன்னாடிலாம் இருக்கு. இதில் போடு மாம்சு. போட்டு வாங்க. அதாவது ரூம்ல இருந்து குப்பையை கொண்டு வந்து பெட்டியில் போடுதாரு. போட்டு அப்படியே கிளம்புறோம். சீட் பெல்ட் போடு மாம்சு.
ஆம் சரி.
கொஞ்சம் ஹீட்டு பரவாயில்ல மாம்சு, குறைஞ்சிருக்குலா?
கொஞ்சம் கம்மியாக இருக்கு.
கம்மியாக இருக்குண்ணா.
தண்ணி என்ன ஊற்றி குடிக்கலாம் முன்னு.
எங்கள் முன்னாடியா?
சரி,
ஸோ நான் இது அவசரமாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். இல்லைனா வைப்பரில் கொஞ்சம் தண்ணி எடுத்து ஊற்றிட்டு க்ளீன் பண்ணியிருக்கலாம்.
இவர் வேலை செய்யலண்ணே.
இது வைப்பர் வேலை ஒர்க் ஆக மாட்டேங்குது மாம்சு. நேராக போட்டு டைரியில் இறங்கிட்டு அப்புறம் யூட்டன் அடிச்சு போவியா?
ம்.
ஸோ பார்த்தீங்கன்னா வந்துட்டோம் ஹோட்டலுக்கு. இவ்வளோ நேரம் பார்க்கிங்க்கு தான் சுற்றுறோம், பார்க்கிங் கிடைக்கவே இல்லை. மேக்ஸிமம் இந்த ஏரியாவில் வந்து ரொம்ப க்ரௌடாக இருக்கும் மாம்ஸ் அப்படின்னு சொன்னார். என்றைக்கும் க்ரௌடு. ஒரு வழியாக பார்க்கிங் கிடச்சிச்சா. ஹோட்டலுக்கு ஆப்போசிட்டில் தான் பார்க் பண்ணோம். இந்த ஏரியா பேர் பார்த்தீங்கன்னா மலாசு. நம்ம ஊருக்காரங்க நிறைய பேர் இருப்பாங்க அப்படின்னு அவர் சொன்னார், தெரியல. ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா ஹோட்டலில் சாப்பிட போகிறோம். இப்போ நான் போகிறாரு பாருங்க, அவரை இறங்கிட்டு போயிட்டார். ஆப்போசிட்டில் தெரியுது, அதான் ஹோட்டல். ஏன்னா இன்னைக்கு வந்தது காரணம் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்லேயும் அவங்க மேடத்தோட பிள்ளையும் பையனும் சாஃபர் போயிட்டாங்க. அவங்க தான் இந்த மாதிரி காலையில் டியூட்டி அவங்க இருந்தால் தான் இருக்கும். இப்போ அவங்க இல்லாதனால மாம்ஸ் டியூட்டி பார்த்தீங்கன்னா நைட்டு மட்டும் தான். நைட்டுனா ஒரு ஈவினிங்க்கு மேலே தான் டியூட்டி போவார். அதனால பிரச்சனை இல்லை. நான் அவருக்கும் கால் பண்ண மாட்டாங்க, எனக்கும் யாரும் இல்லை கால் பண்ணுறது. ஸோ சாப்பிட்டு வெளியே போகலாம். இதுதான் நம்ம ஸ்ரீலங்கா ரெஸ்டாரண்ட்டு. ஸோ என்ன ஸ்பெஷல் சாப்பாடு இருக்குன்னு பார்ப்போம்.
வந்துட்டோம். வந்து சாப்பாடும் ஆர்டர் பண்ணியாச்சு. இங்கே என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் இப்போ தான் முதல்ல ஸ்ரீலங்கா ஹோட்டலில் சாப்பிட வரேன். அப்போ நம்ம அத்தான் தான் சொன்னார். ஸோ நான் ஒன்று ஆர்டர் பண்ணதேன், அது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்னாங்க. ஸோ இடியப்பம் நம்ம ஊரில் உள்ள இடியப்பம் தான்.
இட்லி அடி, இட்லி அடி.
அதுக்கப்புறம் கறி பார்த்தீங்கன்னா இந்த கறி பேர் ஏதோ சொன்னார், எனக்கு ஞாபகம் இல்லை, மறந்துருச்சு. அதுக்கப்புறம் சட்னி எனக்கு ஏதோ வச்சுருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா சாம்பார் எனக்கு ஏதோ ஒன்று கொண்டு வருவாங்கன்னு சொன்னாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதை சாப்பிட்டு பார்க்கலாம். இன்னும் வந்துருச்சு பாருங்கள். இதை தான் சாம்பார் எனக்கா இருக்கும் அப்படின்னாரு. ஸோ இதை பார்த்தா அந்த தேங்காய் வச்சு மேக் பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. ஸோ மனம் செம்மையாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதை சாப்பிட்றலாம். அல்ஹம்துலில்லாஹ் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஏரியாவில் இருக்குன்னா மலாஸ்னு ஒரு ஏரியா, அந்த ஏரியா தான். வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு 16 கிலோமீட்டர்னு நினைக்கிறேன் நம்ம ரூம்லேருந்து. ஸோ மாம்ஸ் தான் கூப்பிட்டு வந்தார், அவருக்கு வழி தெரியும். அதனால் லொக்கேஷன் எதுவுமே பார்க்கல, நம்ம எப்படியே கிளம்பி வந்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் இது நம்ம அத்தானோட ரொம்ப ரிலேஷன் நெருங்கியவங்க ஹோட்டல் தான் இது. ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டலில் சாப்பிட வா வான்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தார். நான் கண்டுக்கவே இல்லை. இன்றைக்கி வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கிளம்பி சாப்பிட வந்துட்டோம். ஸோ இங்கே ஸ்ரீலங்காவில் ஸ்வீட் நிறைய இருக்குதுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வட்லாப்பான்னு சொல்லி ஒன்று வச்சுருந்தாங்க ஸ்ரீலங்காவில். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு அது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சாப்பிட்றேன், என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சா. சாப்பாடு வந்தோன்னே எனக்கு வீடியோ எடுக்கலாம் தோணலை. சூப்பராக இருந்துச்சு. அதை இன்னொரு வந்தால் அந்த கடைக்கு வந்தால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வட்லாப்பம் ஒன்று ட்ரை பண்ணணும். ஸோ நீங்கள் யாரும் வட்லாப்பம் சாப்பிட்டுருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பாடு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இடியப்பமும் அதுக்கப்புறம் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கறி சாப்பிட்டேன். அந்த கறி பேர் என்னன்னு தெரில, செம்ம டேஸ்ட்டு. நான் உண்மைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ரீலங்கன் ஹோட்டல்லலாம் சாப்பாடு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். இன்றைக்கி தான் சாப்பிட்ருக்கேன். இடியப்பம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஏதோ சட்னி எனக்கெல்லாம் வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. ஸோ மாம்சும் பார்த்தீங்கன்னா அவர் வேறு ஏதோ இந்த பால் ரைஸ்ன்னு சொல்லி ஏதோ ஒன்று சாப்பிட்டாரு. அது பேரும் எனக்கு சரியாக தெரில. ஸோ உங்கள் ரூம் பக்கத்தில் ஸ்ரீலங்கா ஹோட்டல் இருந்துச்சுன்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ எதிர்பார்த்த விட நிறைய அதாவது ஸ்ரீலங்காவில் நம்ம ஊரில் இருக்குல்ல வெரைட்டி வெரைட்டியாக சாப்பாடு, அது மாதிரி நிறையா இருக்குது. ஸோ இங்கேயும் இன்றைக்கி வந்து ட்ரை பண்ணியாச்சு. மாம்ஸ் வராரு. ஸோ ஃபைனலாக ஒரு டீயையும் குடிச்சிட்டு அவருக்கு ப்ரெட்டோ ஏதோ வாங்கினாரு, வாங்கிட்டு கிளம்பிட்டோம். இங்கே பாருங்க, ப்ரெட்டு வாங்கிட்டு வராரு. ஏறுங்க மாம்சு.
சாப்பாடு நல்லம்மா,
சூப்பராக இருக்கா மாம்சு? செம்ம டேஸ்ட் மாம்சு.
நல்லா இருக்கு. இங்கே இந்தியா ஹோட்டல், மெயின் ஹோட்டல்.
மாம்சு இந்தியா ஹோட்டலே நல்லா தான் இருக்கும், ஒன்று அப்படி சொல்லாதீங்க மாம்சு.
இது இது
இப்போ நம்ம சாப்பிட்டது என்ன சாப்பாடு? பேர் என்ன பேர்?
இடியாப்பமும்
இடியப்பம் தெரியும்.
பாவத்துக்கறி, ஆட்டுக்குடல், மாட்டுக்குடல்,
பாவத்து கறியா? நீ சாப்பிட்டது கிரிபத்தா?
அது கிரிபத்.
நிறைய வெரைட்டியாஸ் இருக்கு மாம்சு சாப்பாடுலாம்.
சட்டப்ப
அதுக்கப்புறம் இந்த ஸ்வீட்டு எல்லாமே நிறைய வெரைட்டி இருக்குண்ணா.
சம்சா ஐட்டம் பாரு, எப்படி சம்சா சோட்டி ஐட்டம் எல்லாம் ப்ரெஸ் உடனே உடனே.
சம்சாலாம் எங்கள் ஊர்லேயும் இருக்குது. இல்லை நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குண்ணே.
இங்கே கணக்கு ஐட்டம் இருக்காது. ஒவ்வொரு பிரத்தி ஒவ்வொரு குவாலிட்டியாக இருக்கு.
இது என்ன மாம்சு பிரெட்டா?
பிரெட் அது நாம் கட் பண்ணி தானே சாப்பிட்றோம்.
இது கட் பண்ணவே இல்லை. ஓ, இவங்க மேக் பண்ணுறதுல பிரெட்டெல்லாம் பரவாயில்ல மாம்சு, நல்ல வெரைட்டியாக வச்சு கொடுத்தாங்கண்ணா.
காலையில் செஞ்சது
மத்தியானத்துக்கு என்ன ஸ்பெஷல் மாம்சு அங்கே?
பிரியாணி, பிரியாணி,
ஆ
டம் பிரியாணி, ஒயிட் சோறு, கறி, இறைச்சி.
ம். நீ சாப்பிட்ட சோறு வந்து பால் ஊற்றுனதானே மாம்சு?
கிரிபாத்.
கிரி பாத்துனா.
நார்மல்.
சரி கிளம்புமா?
ஆ அது.
ஸோ அவ்வளோதான், கிளம்பிட்டோம். ஸோ சாப்பாடு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கிரிபாத் மாம்சு நெக்ஸ்ட் டே வரையில நம்ம கிரிபாத்தை ட்ரை பண்ணுறோம்.
இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷால்லா நெக்ஸ்ட் டைம் வரையில. இன்றைக்கி தான் டைம் அடிச்சு. மாம்சும் ஒரு 3 மாதமாக சொல்லி, என்ன மாம்சு 3 மாதமாக இங்கே வரணும் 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 எவ்வளோ பிளான் போட்டோம், நடக்கலை.
இன்றைக்கு தான்.
இன்றைக்கி திடீர்னு போகணும்னு பிளான் போட்டு வந்தாச்சு. என்ன மாம்சு?
இன்ஷா அல்லாஹ் முடிஞ்சு வந்துட்டு.
சரி ஓகே மாம்சு, கிளம்புவோம். அவ்வளோதான், ரூம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். ஸோ இந்த ஹவுஸ் டிரைவருக்கு இருக்க பெரிய பிரச்சனையே தான். நாங்கள் சாப்பிட்டுட்டு வெளியே வரோம், நம்ம அத்தானுக்கு டியூட்டி வந்துருச்சு. அவங்க மேடம் சக்கல் செய்யாரான்ட்டாங்க. நல்ல வேளை வெளியே வந்துட்டோம். அப்போ மேடம் மாம்சு சொன்னார், அசரதைக்கான ஏஜ் நம்ம மௌஜூத் மத்தாம்னாரு. ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், 10 நிமிஷத்தில் வாரன்ட்டார். ஸோ அவங்களும் தைப்புன்னு சொல்லி ஓகேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரூம் பக்கத்தில் வந்துட்டோம். ஸோ ஹவுஸ் டிரைவர் வேலையை பொறுத்த வரைக்கும் எப்போ வேலை வரும் எப்போ வராதுன்னு சொல்ல முடியாது. ஸோ எனக்கு இல்லை, ஆனால் மாம்சுக்கு டியூட்டி வந்துருச்சு.
பழைய கல்யாண மண்டபம் மாப்பிள்ளை இது.
இங்கே மண்டபம் வந்துச்சா மாம்சு?
பழையதா பழசுதான், இப்போ ஹோட்டல் ஆகிக்க.
ஆ. ஆனால் ஏரியாலாம் இப்போது ஒரு 2 வருஷம் கழிச்சு வந்தால் உடனே டெவலப் ஆயிடுதுண்ணே, சேஞ்ச் ஆயிடுது.
ஆ மாறுது, சேஞ்ச் ஆகுது.
இங்கே
இப்போ இந்த வீடெல்லாம் பழைய வீடுகள் மாற்றிடுவாங்க.
சவுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உடனே உடனே அந்த ஏரியா ஒரு வருஷம் கழிச்சு இருந்தோன்னா அப்படியே சேஞ்ச் ஆகிடுது. இது பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் இடம் இருக்கா, அடுத்த வருஷம் வரையில இங்கே ஒரு பெரிய பில்டிங் இருக்கும். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா மாறி மாறி போயிடுது ஏரியாஸ் எல்லாமே. மாம்சு உனக்கு என்ன சோப்பு பொடி வேணுமோ?
ஆமாம்.
சரி நீ வண்டியை இறங்கி ரூமுக்கு வா, நான் வண்டியை பார்க் பண்ணிட்டு வரேன்.
ஓ மாப்பிள்ளை.
இது ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஆ இறங்கு மாம்சு, பார்த்துறேன்.
பிஸ்மில்லா.
வந்துட்டோம், அவ்வளோதான். ரோடு டிராஃபிக் தான், போவே இல்லை, அந்தளவு டிராஃபிக் இல்லை. 10 நிமிஷத்தில் போயிட்டோம். ஆனால் வரையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரோடு சரியாக டிராஃபிக்கு. சாப்பிட்டோம், சாப்பிட்டாச்சு. அப்புறம் மத்தியானத்துக்கும் சேர்த்து ஒரு வேங்க வந்தார். வேணாம் மாம்சு, என்ன ரூம் வந்து ஏதாவது சமைச்சிக்கிட்டோம் அப்படின்ட்டேன். இப்போ போயிட்டு ரூமில் ஏதாவது சமைப்பார். சமைச்சிட்டு 2 மணிக்கு சாப்பிட வேண்டியதான். மணி 10:30 ஆகுது. இப்போ இடியப்பம் அந்த இது சாப்பிட்டது நல்ல ஒரு தூக்கம் வருது. எனக்கு காலைல சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டேன்னா முடிஞ்சால் பார்ப்போம். தூக்கம் வந்துச்சுன்னா தூங்கிடுவேன். ஸோ அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நேரம் ஃபோன் நோண்டிக்கிட்டு அப்படியே டைம் பாஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மணி வரைக்கும், அதுக்கப்புறம் போய் சாப்பிட்டு மத்தியானம் கொஞ்ச நேரம் தூங்கணும். அதுக்கப்புறம் 5 மணிக்கு மேலே தானே நமக்கு இந்த கார்டனில் மட்டும் தண்ணி அடிக்கணும், அந்த வேலை தானே. அப்படியே வேலையே இல்லை. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தை எப்படியே கடத்திட்டேன். ஆனால் பட் இருந்தாலும் வேலை இல்லாத போர் அடிக்காது. இப்போ வேலை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாலு இடத்துக்கு போவோம், கொஞ்சம் மனசு ரிலாக்ஸாக இருக்கும். ஆனால் வேலை இல்லாமல் மட்டும் இருக்கவே முடியாது. ரூமுக்குள்ளே இருந்து சைக்கோ ஆயிடுவோம். ஏன்னா ஃபோனு ஃபோனு ஃபோனை தான் பார்ப்போம், வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. அதாவது என்ன சொல்ல, பேச்சு துணை கூட ஆள் இருக்காது. ஸோ இவர் இப்போ நம்ம அத்தானே இருக்க போய் எப்படியோ ஓடிக்கிட்டு இருக்குது. இவரும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டம்தான். வெளிநாட்டில் இதான் பிரச்சனை. ஆனால் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்கன்னா ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க 4 பேர் 5 பேர் இருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப்லாம் தனிமையிலேயே கிடக்கணும். யோசிச்சு யோசிச்சு அவங்களுக்கு உடம்பு இதாயிரும், சிந்திச்சே இதாயிரும். மாம்சம் எவ்வளோ காணும் வேணும் சோப்பு பொடி?
அளவு கடுமை.
எடுத்துறேன் வாங்க. மாம்ஸ் வந்து சோப்பு பொடி வேணும். கீஸ் வச்சுருக்கீங்களா மாம்சு?
சரி சரி.
அந்த கீஸில் எடுத்துவாங்க.
கொஞ்சம் போதும் எனக்கு, இன்றைக்கி ஒரு நாள் வாஷ் பண்ணுறதுக்கு மட்டும் போதும்.
நீங்கள் எடுத்துக்கிட்டான்.
இதுக்குள்ளே தான் கிடந்துச்சு, இங்கே எடுத்து தரேன்.
போமா போமா.
நீ போ மாம்ஸ், நான் வரேன். இந்தா மாம்ஸ் தட்டுங்க.
சரியா.
ப்ரோட்டீன் பவுடர்னு நினைக்கிறேன் மாம்ஸ். இது சோப்பு பொடி.
சொட்டு தானே ஐயா கிடக்கு.
ஆ தட்டிக்கோ பாம்பட்டியும். சரி அப்படியே கொண்டு போ, அப்படியே கொண்டு போ.
கொஞ்சம் போல அப்படியே கொண்டு போ.
பாக்ஸோட கொண்டு போய் குறையா தானே இருக்கு. சரி கொண்டு போங்க.
சரி, நான் பாரம் அப்படி.
சரி பாப்பா மாம்ஸ், நீ போ, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு நான் வரேன்.
தண்ணி வாங்க போகலையா?
தண்ணி நைட்டுக்கு போய் எடுத்துகிட்டு வருவோம்.
ஆமாம்.
சரி பாப்ஸு பார்ப்போம், 2 மணிக்கு நான் வரேன்.
2 மணிக்கா?
ஆமாம், நீ சாப்பாடு ரெடி பண்ணியிருக்க. ம் பார்த்தீங்கன்னா அவரும் போயிட்டார். 2 மணிக்கு வாரோன்ட்டேன். இப்போ 2 மணிக்கு போய் 2 மணி வரைக்கும் தூக்கம் தான், அவ்வளோதான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விளாக் முடியுது. ஸோ மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.